Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக அரிசி பருப்பு சாதம் தான் பண்ண போகிறோம். இந்த குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அரிசி பருப்பு சாதம்னாலே ரொம்ப பிடிக்கும். அதை நம்ம குக்கரில் எப்படி உதிரியாக நம்ம பண்ணலான்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் simple recipes, lunch box recipes, அப்புறம் ஹெல்த் டிப்ஸ், பியூட்டி டிப்ஸ், அப்புறம் கிராஃப்ட் ஐட்டம் இப்படி எல்லாமே நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ அரிசி பருப்பு சாதம் எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், அது கூடவே கடுகு, உளுந்த பருப்பு, கட் பண்ணதான பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே கட் பண்ண ஒரு பல்லாரி வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கிட்டு வதங்கினதுக்கப்புறமா நாம் நல்லா பழுத்த தக்காளி பழம் ஒரு 2, அது கூடவே 2 பச்சை மிளகா இதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நாம் இது கூட மசாலா பொருட்கள் வந்து சேர்க்க போகிறோம். நம்ம இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள், அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு காய பவுடரையும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நம்மளுக்கு நல்லா வதங்கி வந்து வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் பருப்பு சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து ஒரு 20 மினிட்ஸ் வந்து ஒரு கப் அரிசி, அது கூடவே ஒரு 1/4 கப் அளவு துவரம் பருப்பை நல்லா கழுகி சுத்தம் பண்ணி ஊற வச்சுருக்கேன். இப்போ நாம் பருப்பையும் அரிசியும் இது கூட சேர்த்துடலாம் குக்கரில். இப்போ நம்ம அரிசியும் பருப்புமா சேர்த்து நம்மளுக்கு 1.25 கப் இருக்குது. நான் ஒரு 3.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தேன். நம்மளுக்கு குழைய வேணும்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் தண்ணீர் சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து பிள்ளைங்க வந்து குழைய இருந்தால் சாப்பிட மாட்டாங்க, நல்லா உதிரியாக இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. அதனால் எனக்கு ஒரு 3.5 கப் கிட்ட ஊற்றினேன், எனக்கு சரியாக இருந்துச்சு. இப்போ உப்பு சரி பார்த்து கல் உப்பு சேர்த்துட்டு நம்ம குக்கரை மூடிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 2 விசில் விட்டு எடுத்தோம்னா நம்மளோட சுவையான அரிசி பருப்பு சாதம் தயாராகிட்டு, இதை அப்படியே சுட சுட நம்ம வந்து பொட்டேட்டோ வறுவல், அப்புறம் சேனக்கிழங்கு வறுவல் இதோட தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அப்பளம் கூட எடுத்துக்கலாம். இது கடைசியாக நம்ம உணவோட பரிமாறும்போது நம்ம கொஞ்சம் நெய் சேர்த்து சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.